கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரோமர் 4ஆம் அதிகாரத்திலே அந்த 18வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கடைசி பகுதியை வாசிக்கும் பொழுது, அதாவது அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அதாவது ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்துக்கு, தேவன் சொன்ன, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாகவே எதிராகவே அவங்க வாழ்க்கையும் அவங்களுடைய சரீரமும் இருந்தது. ஆண்டவருடைய வார்த்தைக்கும் அவங்களுடைய சரீரத்தினுடைய காரியங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. அதாவது அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாது இருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அது எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த கீழே கூட நம்ம வாசிக்கிறோம் 19ல, தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தார்கள். தன்னுடைய சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அவங்க எண்ணத்தை அவங்க எதை நினைச்சாங்க, அவங்க எதை நம்பினாங்க அப்படின்னா, தன்னுடைய சரீரம் உயிரற்று போயிற்று. இந்த உயிரற்று போன இந்த சரீரத்தையும் இந்த உயிரற்று போன கர்ப்பத்தையும் அவங்க எண்ணவே இல்லை. உயிருள்ள ஜீவனுள்ள தேவனை நம்பினாங்க, ஜீவனுள்ள வாக்குத்தத்தத்தை நம்பினாங்க, ஜீவனுள்ள தேவனை நம்பினாங்க. அவரால் சொல்லப்பட்ட தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை குறித்து எண்ணுனாங்க, நம்புனாங்க. தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களில் கூட தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களுக்கும் தேவன் கொடுக்கிற தரிசனத்துக்கும் எதுவும் நடப்பதற்குண்டான எந்த வாய்ப்பும் எந்த சூழ்நிலையும் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பத்துல இருக்காது. ஆனா வாக்குத்தத்தம் கொடுத்தவர் ஜீவனுள்ள தேவன், வாக்குத்தத்தங்களை கொடுத்தவர், தரிசனங்களை கொடுத்தவர் ஜீவனுள்ள தேவன், மாறாத தேவன், உண்மை உள்ள தேவன். அவங்க அதைத்தான் நினைச்சாங்க. செத்து போன சரீரத்தை நம்பவே இல்லை, செத்து போன கர்ப்பத்தை அவங்க நம்பவே இல்லை, உயிரற்று போன சரீரத்தையும் கர்ப்பத்தையும் எண்ணவே இல்லை. உயிருள்ள தேவனை நம்புனாங்க. தேவன் அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்தார். அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவங்க வாழ்க்கையில நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்தார். உண்மையாகவே இந்த நாட்களில நீங்கள் நாட்கள் நம்புகிற தேவன், நீங்கள் சார்ந்திருக்கிற தேவன் உயிருள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அவர் பெரிதான காரியங்களை செய்வார். அவர் நம்பி பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நம்பிக்கைக்கு ஏதுவில்லாது இருந்தும் அவன் கர்த்தரை நம்பி அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று சொல்லி ஆபிரகாமை குறித்து நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாமை போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே எந்த காரியம் எதிரான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட உம்மை நம்பி, உயிருள்ள ஜீவனுள்ள தெய்வத்தை உம்மை நம்பி ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்குத்தத்தங்களை, நீர் எங்களுக்கு கொடுத்த தரிசனத்தை சுதந்தரிக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதியும், நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.